ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப நாளாக வீடியோ போடலை. காரணம் கடையில் கொஞ்சம் பிஸியாக வேலை இருந்ததுனால கொஞ்சம் வீடியோ எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. இப்போ என்னென்னா, நம்ம பங்காளி கல் மீன் கடை வந்து புது பொலிவுடன் நடக்குது. இனிமேலுக்கு காலையில் காலை டிஃபன் ரெடியாக இருக்குது. இட்லி, தோசை, பொங்கல், பூரி, ஆம்லேட்டு, இந்த மாதிரி வகையான டிஃபனான சிம்பிளான ஐட்டம் தான். இது வந்து காலையில் டிஃபனாக இருக்குது. மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு சாப்பாடு ரெகுலராக அதை வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, வெஜிடபிள் ரைஸு, இந்த மாதிரி மத்தியானத்துலேருந்து சிக்கன் ரைஸு, மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து ரைஸ் கிடைக்கும் ரெகுலராக. அதே மாதிரி மூணு மணிக்கு மேலே பணியாரம், ஆட்டுக்கால் சூப்பு. ஏன்னா நண்டு சூப்பு வந்து நிறையா நண்பர்கள் கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. நண்டு சூப்பு வந்துட்டு வந்துட்டு ஏமாந்து போயிடறாங்க. ஏன்னா நண்டு கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அதனால தான் நான் வந்து இப்போ நண்டு சூப்பே போட முடியாத ஒரு சூழ்நிலை. நிறையா கஸ்டமர் வந்து வந்து கேட்டு கேட்டு நண்டு சூப்பு இல்லையா இல்லையான்னு கேட்டு கேட்டு போகிறாங்க. ஆனால் நண்டு கிடைக்காத காரணத்தினால இனிமேல் ரெகுலராக ஆட்டுக்கால் சூப்பே போட்டுடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி இப்போ ஆட்டுக்கால் சூப்பு, முட்டை சூப்பு ரெண்டும் மெயினாக இருக்குது. அதே மாதிரி கல் மீன் இனிமேல் ரெகுலராக நம்ம கடையில் இருக்கும். ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரமாக நிறுத்திட்டேன். இன்னையிலேருந்து நம்ம கல் மீன் போட்டுடலாம். கல் மீன், chicken rice, egg rice, நூல் ரைஸு எல்லாமே இனிமேலுக்கு சாயங்காலம். அதே மாதிரி நைட்டு இட்லியும் தோசையும் உண்டு. நைட்டு டி டிஃபனும் உண்டு, பணியாரமும் உண்டு. ஏன்னா முன்ன வந்து நாங்களே வந்து பார்த்து செஞ்சுக்கிட்டதுனால ஒன்றும் அதை செய்ய இதை செய்யணும்னு நேரம் பத்தலை. இப்போ வந்து கடைக்கு ஆட்கள் போட்டிருக்குது. இப்போ சாப்பாடு எல்லாம் ரெடியாக இருக்குது. இப்போ வந்து சாம்பார், ரசம், மீன் குழம்பு எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம வந்து சாப்பிட்டு பாருங்கள். நம்ம பங்காளி கல் மீன் கடையிலேருந்து இன்னையிலேருந்து ஒரு புது பொலிவுடன் ஆரம்பிக்கிறோம். இப்போ காலையிலேருந்து டிஃபன் போட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, சாம்பார், ரசம், சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, லெமன் சாப்பாடு, தயிர் சாப்பாடு, இது எல்லாமே இனிமேலுக்கு ரெகுலராக கிடச்சிரும். வாங்க, இதுதான் நம்ம பங்காளியோட க கல் மீன் கடை. இது எங்கன்னா சின்னப்பம்பட்டியிலேருந்து எளம்பிள்ளை போக வழியில் மூ மூளை சின்னப்பம்பட்டி மூலக்கடையிலேருந்து எளம்பிள்ளை போக வழியில் கொண்டக்காரன் ஒரு பிரிவு ரோடு. இதுதான் நம்மளோட பங்காளியோட கல் மீன் கடையோட இது வந்து சன் சோலார் கடைக்கும் ஆப்போசிட் நம்மளோட கடை. ரெகுலராக வேலை செஞ்சிட்ருக்காங்க. கஸ்டமர் வந்திருக்கிறாங்க. அக்கா வலை காஞ்சி போச்சு.
பாருங்கள், வாங்க நண்பர்களே, வந்து சாப்பிட்டு பாருங்கள். நம்ம பங்காளி கடையில் ஒரு தரம் வந்து சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் டேஸ்ட்டு பாருங்கள். ஆனால் சிம்பிளான புட்டு தான், ரேட்டும் கம்மி தான். வந்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு கட்டுப்படியானால் வந்து ரெகுலராக நீங்கள் வந்துடுங்க. ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நான் இருக்கிற இடத்துக்கே கொண்டாந்து டெலிவரி பண்ணுவேன். சாப்பாடும் டெலிவரி பண்ணுவேன். ஓகேப்பா, பாய். இதுதான் நம்மளோட ஓகே. வா நண்பர்களே, வந்து வந்து சாப்பிட்டு பாருங்கள். நம்ம பங்காளி கல்மீன் கடையில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு சாப்பிட்டு அப்புறம் சொல்லுங்கள். ஓகே, அதாவது நல்லது எதுவும் சொல்ல வேண்டாம். குறை இருந்துச்சுன்னா இது மாதிரி குறையா இருக்குது, இது பார்த்து திருத்திக்கங்க அப்படின்னு சொல்லுங்கள். அது நாங்களும் அடுத்த தரம் வரங்களும் அந்த தப்பு நடக்காது. Okay, bye.